கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. சங்கீதம் 91 தெரியாத கிறிஸ்தவர்களே இருக்க முடியாது. சங்கீதம் 91 அநேகர் மனப்பாடம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் படிக்கும் பொழுது அது ஜீவன் உள்ளதாயும் வல்லமை உள்ளதாயும் இருக்கிறது பாருங்கள். சங்கீதம் 91:14 அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினாலே அவனை விடுவிப்பேன் என்று சொல்லி வேதத்திலே தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாம் தேவனிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினாலே தேவன் நம்மை விடுவிக்கிறாராம். அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே அவரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறாராம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆண்டவரிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியினாலே தேவன் உங்களை எல்லாவற்றிலிருந்து விடுவிப்பார். கஷ்டத்திலிருந்து, கவலைகளிலிருந்து, துன்பத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, பாடுகளிலிருந்து, வியாதிகளிலிருந்து, அவமானங்களிலிருந்து, எல்லாவற்றிலும் தேவன் உங்களையும் என்னையும் விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நீங்களும் நானும் தேவனிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறோம். அவரிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினாலே உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. இன்றைக்கு நீங்கள் விடுதலை இல்லாமல் இருக்கலாம். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், சங்கீதம் 91:14 உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். கர்த்தர் உங்களை எல்லாவற்றுக்கும், எல்லா தீங்குக்கும், எல்லா ஆபத்துகளுக்கும், எல்லா நாச மோசங்களுக்கும், சகலவித வியாதிகளுக்கும், சகலவித வறுமை தரித்திரங்களுக்கும் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் இந்த வசனம், இந்த வேத வசனம் உண்மையுள்ளது. உங்களை தேவன் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். அது மாத்திரமல்ல, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால், இயேசு என்ற அந்த நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால், இரட்சகர் என்கிற அந்த நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால், விடுதலை தருகிறவர் என்ற அந்த நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே, நித்திய ஜீவனை தருகிறவர் என்ற அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் வைப்பார் என்று சொல்லி, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அவரை அறிந்திருக்கிறோம். அப்பா பிதாவாகிய தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். எல்ஷடாய் என்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். யெகோவா ஈரே என்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். யெகோவா ராஃபா என்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். யெகோவா ஷம்மா என்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறபடியினாலே அந்த தேவன் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்றாருங்க. இன்றைக்கு உங்கள் நிலைமை சின்னதாக இருக்கலாம். இன்றைக்கி உங்களுடைய நிலைமை கம்மியாக இருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய நிலைமைகள் அற்பமாக இருக்கலாம். நிச்சயமாய் சொல்லுகிறேன், சங்கீதம் 91:14 உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும். உங்களையும் என்னையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்க்கிற தேவன் அவர். உங்களை என்னையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்க்கிற தேவன் மாத்திரமல்ல, அவர் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் அவரிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியினால் அவர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினாலே அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். கவலைப்படாதிருங்கள். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். நல்ல பிதாவே, இந்த அருமையான காலவேளைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களுக்கு தந்திருக்கிற அந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமாக சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 91ஆம் சங்கீதத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்களுடைய ஆபத்தான நேரங்களிலே, எங்களுடைய கவலையான நேரங்களிலே, எங்களுடைய இக்கட்டான நேரங்களிலே ஐயா, எங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ, வியாதியின் மத்தியில், என்ன சூழ்நிலைகள் மத்தியில் நாங்கள் இருந்தாலும், பயத்தின் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சங்கீதம் 91 படித்து நாங்கள் பலப்படுத்திக் கொள்வோம் ஆண்டவரே. சங்கீதம் 91 படித்து நாங்கள் தைரியம் அடைந்து கொள்வோம் ஆண்டவரே. சங்கீதம் 91 படித்து நாங்கள் விசுவாசத்தை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தந்த இந்த சங்கீதம் 91க்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த 91ஆம் சங்கீதத்தின் பிரகாரமாக ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தராகிய தேவநீர் வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சங்கீதம் 91 சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையின்படியும் கர்த்தருடைய பிள்ளைகளை தேவனாகிய கர்த்தர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஐயா, விசேஷமாக 14ஆம் வசனத்தின்படி ஒவ்வொரு விடுதலையாக்குங்க ஆண்டவரே. எந்த பிரச்சனையில ஆண்டவர் அகப்பட்டு கொண்டிருந்தாலும் அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினாலே அவனை விடுவிப்பேன் என்று சொன்னீரே. இயேசு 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 என்று சொல்லி உம்மையே நம்பிக்கொண்டு உம்மிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினாலே அவர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தர் விடுதலையாக்குங்கப்பா ஆண்டவரே. கடன் பிரச்சனை இருந்து விடுதலையாக்குங்க ஆண்டவரே. பொருளாதார பிரச்சனை இருந்து விடுதலையாக்குங்க ஆண்டவரே. ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்களிலிருந்து தேவன் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தகப்பனே கஷ்டங்களிலிருந்து ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் என் ஆண்டவராக இயேசு நீர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் விடுதலை தருகிற தேவன் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே தகப்பனே ஸ்தோத்திரம். எதிலெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் விடுவிக்கப்பட முடியாதபடி இருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே ஒரு பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த விடுதலையை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. சகலவித வியாதிகளிலிருந்து விடுதலை தாங்க ஆவியானவரே, சகலவிதமான நோய்களிலிருந்து விடுதலை தாங்க ஆண்டவரே.
சகலவிதமான பிசாசுடைய பிடியிலிருந்து, பிசாசுடைய கிரியைகளிலிருந்து ஒவ்வொருவரும் கர்த்தர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கடன் என்கிற சாபத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிப்பீராக. கடன் என்கிற தரித்திரத்திலிருந்து ஒவ்வொருவரும் விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் கடன் என்கிற சாபங்கள் ஒவ்வொருவர் விட்டு விலகட்டும் ஆவியானவரே, நீர் விடுவிப்பீராக, விடுதலையை தருவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினாலே அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. வேலை ஸ்தலத்தில் உயர்த்துங்க ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தில் உயர்த்துங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலும் உடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலும் உடைய பிள்ளைகளை உயர்ந்திருக்கும்படி கர்த்தர் செய்வீராக. தேவனே, உமது பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன் ஆண்டவரே, இதோ பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன் என்று சொன்னீரே தகப்பனே. ஆமாம் ஆண்டவர், அதே போல ஏசாயா 58 கடைசி வசனத்தை போல உம்முடைய பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாம் ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே செய்ய முடியாத அற்புதம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. அநேகருக்கு வர வேண்டிய போஸ்டிங் ஆண்டவரே தடையாக இருக்கிறது ஆண்டவரே. வர வேண்டிய பதவி உயர்வுகள் தடையாக இருக்கிறது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிற எல்லா மனுஷிக சக்திகளை, அந்தகாரத்தின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன் தகப்பனே. இப்பொழுதே நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற வேளையில ஒவ்வொருவருக்கும் வர வேண்டிய பதவி உயர்வுகள் இயேசுவின் நாமத்தில் தடையில்லாமல் வருவதாக. பிரமோஷனை தடை பண்ணுகிற மனுஷர்களை கர்த்தர் தொடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்துல பிரமோஷன் கடந்து வருவதாக, பிரமோஷன் வருவதாக. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பதவி உயர்வுகள் வருவதாக இயேசுவின் நாமத்துல. படித்ததுக்கு ஏற்றது போல ஆண்டவரே, வேலை செய்த வருஷங்களுக்கு ஏற்றது போல, அவருடைய அனுபவங்களுக்கு ஏற்றது போல பதவி உயர்வுகள் வருவதாக ராஜா. ஐயா சோத்திரம். கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல உயர்ந்த ஸ்தானங்களில் இருக்க வேண்டும் ஆண்டவரே. பெரிய பெரிய ஆபீசராக இருக்க வேண்டும் ஆண்டவரே. பெரிய பெரிய மேனேஜராக இருக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அவர் உயர்த்துகிற தேவன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன். ஆமென். அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்று சொன்னீரே. உயர்த்துகிறவரே, உயர்த்துகிறவரே, இதோ உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொன்னது போல உண்மையாய் கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு பிள்ளைகளை, அவர்கள் கம்பெனியில வேலை செஞ்சாலும், எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் அவங்கள மேன்மையாக வைங்க ஆண்டவரே. அவங்கள உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. தேவன் அதற்கு நீர் கிரியை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது பிள்ளைகளுடைய கண் ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு அநேகருடைய கண்களை இரக்கம் கிடைக்க பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேகருடைய கண்களை சகாயம் கிடைக்க பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேகருடைய கண்களை தயை கிடைக்க பண்ணுங்க ஆண்டவரே. இன்றைக்கு அதிகாருடைய கண்களில் தயை கிடைக்க பண்ணுவீராக. இன்றைக்கு அதிகாருடைய கண்களில் சகாயம் கிடைக்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே என் தேவன் அப்படி செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். மனதுருக்கம் உள்ளவரே, உமது பிள்ளைகளுக்காக மனதுருகுங்க ஆண்டவரே. மனதுருகி அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. மனதுருகி அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்படக்கூடாது ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்படக்கூடாது ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது ஐயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது ஐயா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் இல்லை என்கிற சூழ்நிலை இருக்கக்கூடாது ஆண்டவரே. நிறைவான ஆசீர்வாதத்தை, நிறைவான நன்மைகளை, நிறைவான உயர்வுகளை தேவ பிள்ளைகளுக்கு என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுகளை எடுத்து போட்டு நிறைவை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. நிறைவான ஆசீர்வாதத்தை தேவன் தாங்க ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. கர்த்தர் கொடுத்த இந்த நாளில நன்மையை செய்ய பண்ணுங்க ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த நாளில நன்மைகள் நடக்கட்டும். இந்த நாளில தீமைகளை எடுத்து போட்டு நன்மையான காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீ செய்வீராக. நன்மை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மை உண்டாகட்டும். தீமை விலகட்டும். தீமைகள் எடுத்து போடுங்க ஐயா. நாங்கள் ஜெபிக்கிற ஒரு காரியம், நல்ல செய்தியை கேட்க பண்ணுங்க ஆண்டவரே. எங்கள் காதுகள் நல்ல செய்தியை கேட்கணும் ஆண்டவரே. நாங்கள் வெகு நாளாய் காத்திருக்கிற நன்மையான காரியங்கள் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற காரியங்கள் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் நல்ல செய்திகளுக்காக காத்திருக்கிறார்களே ஆண்டவரே. ஹாஸ்பிட்டலில் நல்ல ரிப்போர்ட் வருமா, நல்ல செய்தி வருமானு காத்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு நல்ல செய்தியை கர்த்தர் உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வேலைக்காக நல்ல செய்தி வருமானு காத்து கொண்டிருக்கிறாங்களே ஐயா. பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி நல்ல செய்தி வருமானு காத்து கொண்டிருக்கிறாங்களே. ஏதோதோ காரியங்களுக்காக காத்திருக்கிறாங்களே. நல்ல செய்திகளை தேவனுடைய பிள்ளைகளுடைய காதுகள் கேட்கட்டும். இயேசுவே, தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும் ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும் ஆண்டவரே. அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை கேளுங்க ஆண்டவரே. கூக்குரலின் ஜெபத்திற்கு பதில் தாங்கப்பா. தேவ பிள்ளைகள் எதுக்கெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெப குறிப்புகளுக்கெல்லாம் கர்த்தர் பதில் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த ஜெப குறிப்புகளுக்கெல்லாம் நல்ல செய்தியை கர்த்தருடைய பிள்ளைகள் கேட்கத்தக்கதான கிருபை செய்யுங்க. இந்த வேளையில கூட நல்ல செய்திகளை கேட்க தேவன் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ள சந்தோஷத்தை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. குடும்பத்துல பிரிவினைகளை, குடும்பத்துல சண்டையை, குடும்பத்துல போராட்டத்தை கொண்டு இருக்கிற பிசாசுடைய கிரியைகளுக்கு இடம் கிடையாது ஆண்டவரே. எங்கள் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். எங்கள் குடும்பம் கர்த்தரால் வழிநடத்தப்படுகிற குடும்பம். சாத்தானே, எங்கள் குடும்பத்தின் மேலே கையை போடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. எங்கள் குடும்பத்தின் மேலே கண்ணை போடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. யோபையும் யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் கர்த்தர் வேலெடுத்து காத்தது போல கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பத்தை சுற்றி வேலெடுத்து காத்து கொண்டிருக்கிறார். எங்கள் குடும்பத்தின் மேல் கையை போடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது.
எங்கள் குடும்பத்தில் சண்டையை உண்டாக்க, எரிச்சலை உண்டாக்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு வர, ஈகோ பிரச்சனை கொண்டு வர சாத்தானை உனக்கு அதிகாரம் கிடையாது. எங்கள் குடும்பத்தை விட்டு ஓடிப்போ. எங்கள் குடும்பம் ஒரு அழகான குடும்பம். நானும் என் மனைவியும் பிள்ளைகளும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்போம் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, குடும்பங்களிலே சந்தோஷத்தை உண்டாக்குங்கப்பா. குடும்பத்தில் தேவையில்லாத ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மன சஞ்சலங்களை சாத்தான் விதைக்க கூடாத ஆண்டவரே, சத்ரு விதைக்காதபடி கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களை காத்துக்கொள்ளுங்க. ஒருவேளை அநேகருடைய குடும்பத்தில் சண்டைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்குமானால் தேவன் சமாதானப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொன்னீரே. அந்த சமாதானத்தை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் உண்டாகட்டும் ராஜா. தேவன் நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுங்க. கர்த்தர் வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.